பத்து, ஏ பத்திராளி, என்ன பண்ணிட்டு இருக்கா ஏட்டி? என்ன கொரட்டை விட்டு உறங்குக? மணி 8 மணி தாண்டுவு ஏட்டி. ஓட்டு போடணும், இவ கிடந்து உறங்கிட்டு கிடக்கா. ஏ பத்திராளி.
என்னங்க, கொஞ்சம் தலையை சாச்சி உறக்கம் வந்துட்டு.
ஏட்டி, இன்னைக்கு 19ஆம் தேதி ஓட்டு போடணும்லாட்டி. எந்தி முதல்ல. நீ உறங்கக்கூடிய நேரமா? நீ அங்க இருந்து ஒண்ணு எழுப்பி விட்டா இங்கன வந்து படுத்து கிடக்கா. எந்தி.
இப்ப எதுக்கு போய் உறக்கத்தை கெடுத்துட்டு கிடக்கேரு? என்ன நீர் போவும். இன்னைக்கு தான் பள்ளியோட காலேஜ் எல்லாம் லீவு, உங்களுக்கு வேலை கிடையாது. கொஞ்ச நேரம் கண்ணு சாச்சி ஒரு 10 மணிக்கு எந்திக்கலான்னு பார்த்தா உயிரை எடுக்கேரு.
ஏட்டி, ஓட்டு போடணும்லாட்டி. ஏட்டி, லீவு தந்ததே ஓட்டு போடுறதுக்கு தான். எந்தி, போய் ஒரு ஓட்டை குத்திட்டு வருவோம். நேரம் ஆகும்னா கூட்டம் வந்துரும் பத்துக்கோ. கூட்டம் இல்லாத நேரம் பார்த்து போட்டுட்டு வந்துருவோம்.
போறேரு, நீர் போய் போட்டுட்டு வரும். எனக்கு ஓட்டு போடுறதுக்கே பிடிக்கல, யாருக்கு போடன்னு தெரியல. ஓட்டு ஒண்ணுல தான் ஓட்ட கிடக்கும். நீர் போவும் போய், வேற வேலை இல்லை. ஒருத்தர் 5 பைசாவும் தரல. எம்மம்மா, நீர் போவும் போய், எனக்கு ஓட்டு போட விருப்பமே இல்லை.
ஏட்டி, பைசா பைசா பைசான்னு பைசால திரியாத. பைசா வாங்கி ஓட்டு போட்டோன்னு நல்லா பார்த்துட்டு கிடக்கானுவா. நீ வா, யாருக்காவது போய் குத்திட்டு வா. ஓட்டை வேஸ்ட் ஆக்காத.
என்னத்த போய் சொல்லுதீரு? யாரு வந்தாலும் சாதி பக்காவ மதம் பக்காவ இது நல்லாவே இல்லை. இந்த அரசியலே மொத நல்லா இல்ல. பேசாம நான் போய் சிஎம்மாவும் பிரதமராகவும் இருக்க போறேன்.
எம்மா ஆத்தா, நீ வாய மூடு ஆத்தா. நீ வேலைக்கு உழ வச்சிருவ போல இருக்குது. நீ யாருக்காவது போடு. ஒருத்தர் வேண்டாம்னா ஒருத்தர் இல்லைன்னு போட்டுட்டு வா. ஒரு ஓட்டை வேஸ்ட் ஆக்காதட்டி, போய் போட்டுட்டு வாட்டி. வா வா, போமா, பைக்ல போயிட்டு வருவோமா?
உம்ம கூட வந்துகிட்டு நீர் ஓட்டு ஓட்டல. இங்க நாளைக்கு தான் போய் ஓட்டை போட்டுட்டு வருவேன். நானே போறேன், நீர் போய் போட்டுட்டு வருவோம். மூத்தவள எங்க? அவளையும் கூட்டி இழுத்துக்கிட்டு போவோம்.
ஏ கண்ணு, ஏம்மா வா, அப்பா கூட ஓட்டு போட்டுட்டு வருவோம்.
ஹலோ யாச்சி, ஓட்டு போட வரேலா?
எடி பத்திராளி, ஓட்டே போடறதுக்கு தான் மட்டும் நிக்க சிறையா இருக்குது. என்ன கூட்டம் மனுஷன், வயல் வயல் கூட்டத்தோடி கடந்துக்கிட்டு. ஓட்டையே போடலைன்னா போலீஸ் பிடிச்சிருன்னு சொன்னானுவா. அதான் வந்து நிக்க மட்டும். காலையில இருந்து கூட்டம், வெயில் மண்டையை பொளந்துக்கிட்டு போக ஊட்டி. நீ வராத, பேசாம வீட்டுல இரு.
யாச்சி, சொல்லியிருந்தா நானும் வந்திருப்போம்ல ஆச்சி, என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. நல்ல கூட்டமாவா இருக்கு. இடத்த பிடிச்சி வைங்க ஆச்சி, நான் இப்ப வந்துருவேன்.
இடத்த பிடிக்கணுமா? எடி, நிக்க முடியல டி, இடத்த பிடிக்கணும். போகட்டு எங்கிட்டு. அவள்கிட்ட சண்டை போடவா கலி எனக்கு. சீக்கிரம் வந்து ஓட்ட போடு. வையி போன வையி மண்டை பொளக்கு. உன்னை பைசா தான் தர மாட்டுக்கான, தூசி கீசாது வரவனுக்கு தரலாம்ல. ஒரு வயலுக்கு ஓட்டு போடக்கூடாது. எல்லாரும் ஏமாத்திட்டு கிடக்கானுவா.
பாச்சி, யாருக்கும் ஓட்டு போட போறீங்க?
இவ யாரு? ஏமட்டி, உங்க அப்பா எலெக்ஷன்ல நிக்கானா? ஆ, இல்ல இல்ல, எவனுக்காக கொட்டிக்கிட்டு வருவேன். இங்க வாலியை வச்சுட்டு ஓட்டு போட யாருக்குன்னு கேட்க போலீஸே பிடிச்சி கொடுத்துருவேன்.
யார் இந்த பாட்டி ஒரு மாதிரி பேசுறாங்க? இந்த ஆச்சி சொல்லாம கொள்ளாம போயிட்டாவ பாரு. இந்த வள்ளி கீதாலாம் என்னாச்சு? வள்ளி எப்படியும் போயிருக்க மாட்டாதோ. மூணு பிள்ளைல மேய்க்கிறதுக்கே அவளுக்கு நேரம் பத்தும். இந்த கீதா என்னாச்சு? போன் போட்டு கேட்போம். இந்த கீதாக்கு போன் போடுவோம். இந்த ஆச்சி சொல்லிட்டு போனாதான் என்னவா வலிச்சிரும்.
ஏ கீதாக்கா, போனு பேச அவசரத்துல லைனை விட்டுறாத. இந்த ராணி அக்காக்கு முன்னாடி நம்மளாம் கொஞ்சம் சொல்லிக்கோ.
ஹலோ, ஏ கீதா, ஓட்டு போடுறதுக்கு போனியா எப்படி? ஏக்கா, அங்க நமக்கா இருக்கே, நமக்கு பூத்து மாத்தி தந்திருக்காவ. என்னத்தைய மாத்திருக்காவ? கேட்கல. என்னத்தைய சொல்லுத, கெட்ட வார்த்தை போடுற மாதிரி சொல்லிட்டு கிடக்கா. ஏவ, ஒழுங்கா பேசு, என்னத்த மாத்தினாவ? ஓட்டு பூத்து பூத்துக்கா, ஓட்டு போடுவோம்ல.
கீதாக்கா, பூத்து பூத்து ஓட்டு பூத்துக்கா.
ஆ, பூத்துக்கா, ஓட்டு போடுவோம்ல. அது உங்களுக்கு நம்ம ராஜண்ண வீட்டு பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகணும்க்கா. இங்கன வந்துடாதியோ. அப்படியாட்டி? அப்போ உங்களுக்கு எனக்கெல்லாம் சேர்ந்து வராதா? எளவுல இது என்னது இது? உங்க கூட வந்து எடைக்கு சொருவிடலான்னு பார்த்தேன். இந்த ஆச்சியும் அங்கன மாட்டிக்கிட்டாவ. சரி போனவங்க, நாங்க போய் போட்டுட்டு வரேன். சரியா இருக்கம்மா இவ்வளோ லோடி கடந்துக்கிட்டு. இந்த கவர்மெண்ட் பள்ளியோட அங்கெல்லாம் இருக்குன்னு எங்கன வர நடந்து போறதுக்கு ஆட்டோக்கும் பைசா இல்ல. சிறையா இருக்கம்மா, இவ்வளவு கூட தொத்திக்கிட்டு வந்துடலான்னு பார்த்தா இது என்னத்துக்கு இப்படி தனித்தனி பூத்து பூத்தா மாத்தி மாத்தி விட்டுட்டு இருக்காவ? சரி, ஓட்டை போட்டுட்டு வருவோம். கூட்டமா இருந்தா என்ன செஞ்சு தொலையதுக்கு?
ஏடா உருண்டு உருண்டு போவா சொல்ல, சீக்கிரம் போங்கல. நின்ன இடத்துலயே நின்ன மாதிரி இருக்கு, சிறையா இருக்கு. ஓட்டும் போடாண்டா, ஒன்றும் மழை பெய்ய வீட்டுக்கே போயிருக்கலாம்பா.
ஏ, இவியலுக்கு இங்கதான் ஓட்டு போடணுமா எக்கா? பத்ராணி, கூட்டமே இல்ல பத்துக்கோ, உள்ள சீக்கிரம் போய் ஓட்ட போட்டுட்டு வந்துரு. அப்படியா? எல்லாருக்கும் தனித்தனியா பிரிச்சு விட்டுருக்காவ போல. ஆச்சி ஒரு முக்குல, கீதாவல்லி இன்னொரு முக்குல, நான் இங்க வந்து கிடக்கேன். கூட்டமா இருக்குமோன்னு பயந்து பயந்து வந்தேன். கூட்டம் இல்லையா அப்போ? கூட்டமே இல்ல. வாக்காளர் சீட்டு இருந்தனா அதையும் நம்பரையும் மட்டும் சொல்லு, ஓட்ட போட்டுட்டு வந்துடலாம். ஆ, சரி சரி, நான் போய் போட்டுட்டு வந்துருதேன். ஐயோ அம்மா, போன எடுமா, போன எடுமா, சீக்கிரம் போன எடுமா. ஏமா, போன் not அலோடுமா. உள்ள வந்து என்ன போன வச்சு பேசிட்டு இருக்குது? போன வைங்க உள்ள. மேடம் மேடம், இந்த ஒரு நிமிஷம் வீட்டுல இருந்து போனோமா. அவர் போன் போட்டிருக்காரு. ஹலோ, யாருக்கு? சீக்கிரம் சொல்லிட்டு என்னன்னு சொல்லிட்டு யாருக்கு கிளிக்காத. எம்மா எம்மா, ஓட்டு போட்டுட்டியா? எம்மா, நான் சொன்னோம்ல அந்த கட்சிக்கு போடுனா, கீழே தேடி பார்த்து சின்னத்தை பார்த்து போடு. மாத்திக்கிட்டே எதுவும் போட்டுறாதம்மா. இதுக்கு அடிச்சு போடு. போன வைட்டு நீ எங்கடா வந்து நின்னுக்கிட்டு தவிய ஏசிக்கிட்டு இருக்கா. நீ போன வைங்கள. ஓட்டு போட மாட்டேன், எனக்கு தெரியாமல இருக்க பெரிய இவா. போனவை போனவை.
சாரி மேடம், சாரி, வீட்ல இருந்து போன இது சொல்லுங்க மேடம். இனிமே இல்லைங்க மாவிய, ஓட்டு போட்டு வந்தா நீங்க போடுங்க. ஒரு போன உள்ள போன் யூஸ் பண்ணக்கூடாது, வெளியில போட்டுருக்கலாம் போடு. அதுக்கப்புறம் என்னத்த போன போனு போங்க. ஓட்டு போடும்போது நீங்க உள்ள போய் போடுங்க. நல்ல டேஞ்சரான ஆளா இருப்பாவ போல இருக்குவே. அப்பனே முருகா, எப்ப நான் யாருக்கு ஓட்டு போட்டாலும் அவிய தோத்து தோத்து போறாவ. இந்த தடவையாவது நான் போடுக ஓட்டு சேர்க்கட்டும்பா. எப்பாடி ஓட்டு போட்டாச்சு. Thank you madam. ஓட்டு போட்டாச்சு, வாரேன். சவுண்ட் போடாம போங்கம்மா. என்ன கூட்டம் பத்தியா வள்ளி? வந்து ரொம்ப நேரம் ஆகுது, போவோமா?
ஆமாக்கா, எந்திப்போம். எவ்வளவு நேரம் இப்படி உட்காந்தே இருக்கிறதுக்கு நடப்போம். அங்கன எங்கன ஒரு மணப்பந்தல் வைக்கானுவலா?
என்னது?
மணப்பந்தலுக்கா. ரோட்டுக்கு ரோடு மணப்பந்தல் மணப்பந்தல்னு கெட்டி கெட்டி வச்சிருப்போம். பானையெல்லாம் வச்சிருப்பாவல்ல.
குடிநீர் பந்தல், மணப்பந்தல். ஏன் நீங்க கல்யாணம்லாம் நடத்துதாவ மணப்பந்தல் கட்டிட்டு திரியா? ஏன் பிள்ளைகளா, உங்களையே உட்கார்ந்திருக்கே, போவலையா? <laughs> குடிநீர் பந்தலுக்கு மணப்பந்தலாம். எக்கா, ஓட்டு போட்டாச்சா அதுக்குள்ள?
என்னக்கா இப்பதான் போனியா, அதுக்குள்ள வந்துட்டிய?
எங்க ஓட்டு போட்ட இடத்துல கூட்டமே கிடையாது. போனே ஓட்ட குத்துனே வந்தாச்சு.
அப்படியாக்கா? நாங்க விடிய விடிய இருந்திருக்கோம். ஆட்சிக்கு இன்னும் முடியவே இல்லை, இன்னும் பாதி தொலைவு இருக்கு.
சரி, ரொம்ப நேரம் இருக்கோம்க்கா. வாரையில நாங்க போட்டுமா எப்படி? நான் மட்டும் இங்க இருந்து என்ன செய்யறதுக்கு? போவோம், எந்திங்கோ. ஏன் மாமியா ஓட்டு போட நேரம் ஆயிட்டுன்னு அங்கேயே இருக்குதுக்கா, வரவும் மாட்டேங்குது. எவ்வளவு நேரம் ஓட்டு போடணும்? சாயங்காலம் வர போடலாம். இழுத்து பிடிச்சு கூட்டிட்டு வந்துரு. ஓட்டு போடாமலாம் இருந்துடக்கூடாது. நானே போடண்டான்னு தான் நினைச்சேன். அந்த மனுஷன் படிச்சு படிச்சு சொன்னாரு. அப்புறம் தான் எனக்கு மண்டையில உரைச்சு நானும் போட்டிருக்கேன். யாரையும் ஓட்டு போடாம விட்டுற, எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க. சாயங்காலம் வரைக்கும் இருக்குது, மறக்காம ஓட்டை போட்டு விட்டுருங்க, சரியா? ஒரு ஓட்டு வேஸ்ட் ஆக்கிறாதியா. சரி, நம்ம போமா?
ஆமா, அந்த அப்புட்டையும் சொல்லணும். போட்டானா என்னன்னு தெரியல. எல்லாருக்கும் ஓட்டர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓட்டர் தின வாழ்த்து மோரப்பா, போங்க.